அனைவருக்கும் வணக்கம். இன்று வைகாசி மாத பிறப்பு வாழ்த்துக்கள். வைகாசி என்றாலே வ வைகாசம் என்றும் மலர்ச்சி என்றும் பொருள். இந்த மாதத்தில் அனைவரும் மலர்ச்சியாக இருக்க வேண்டும். விசாகம் மிகவும் சிறப்பானது. திருப்பரங்குன்றத்தில் பால்குடம் எடுத்தல், காவடி எடுத்தல், தேர் தேர் இழுத்துதல் நடைபெறும். விசாகம் அன்று சிவ சிவபெருமான் நெற்றிக்கண்ணிலிருந்து தீப்பொறி வந்து ஆறு குழந்தையாக முருகர் பிறந்தார். மகாவிஷ்ணு பிரகலா பிரகலாதனுக்காக நரசிம்ம அவதாரம் எடுத்தார். புத்தர் போதி மரத்தில் அமர்ந்து அம அமர்ந்து ஞானம் பெற்ற பெற்றார். புத்த பூர்ணிமா என்றும் அழைப்பர். யமதர்மர் பிறந்த பிறந்ததும் இந்த மாதமே. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த வைகாசியை வரவேற்போம். நன்றி, வணக்கம்.